அனைவருக்கும் வணக்கம். வீட்டு தோட்டத்திலுள்ள மல்லிகை பூக்களை வைத்து அழகாக மாலை எப்படி கட்டுவது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மல்லிகை பூவின் வாசம் அனைவராலும் விரும்பப்படுகிறது. பொதுவாக மாலை கலர்ஃபுல்லாக இருந்தால்தான் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அதனால் Tulsi இலைகளை பறித்து கொள்ளலாம். கலர் காம்பினேஷனுக்காக எக்ஸோராங்கிற வெட்சி பூவை பறிச்சுக்கலாம். மல்லிகை, Tulsi, வெட்சி பூக்கள் இறை சக்தி அதிகம் பெற்றவைகள். இறை ஆற்றல் பெற்ற இந்த மாதிரி தாவரங்களை வீடுகளில் வளர்க்கும் போது பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது. மல்லிகை பூவின் அளவிற்கு ஏற்ப சிறு கொத்துகளாகவும் இலைகளாகவும் கலெக்ட் பண்ணி கொள்ள வேண்டும். வீட்டு தோட்டத்து பூக்களை வைத்து நம் கையால் நாமே மாலை கட்டி இறைவனுக்கு சாற்றும் போது அந்த அளவு மன நிறைவு கிடைக்கிறது. தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பூக்கள் பூத்திருந்தாலும் ஒரு சில பூக்களே இறைவனின் பூஜைக்கு பயன்படுகிறது. மாலை கட்டுவதற்கு நடுநூல் திக்காகவும் சுற்றும் நூல் மெல்லியதாகவும் இருக்க வேண்டும். மாலை தொங்க விடுவதற்கு வசதியாக சிறிது நூல் விட்டு முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். நடுநூலை விரலில் சுற்றி கொள்ளும்போது நல்ல கிரிப்புடன் பூக்களை டைட்டாக வைத்து கட்ட முடியும். மாலை கட்டுறதுக்கு திரும்ப திரும்ப பிராக்டிஸ் எடுக்கும்போது தான் மாலை அழகாக கட்ட முடியும். மாலை கட்ட பழகுறவங்க முதல்ல நீளமான காம்புடைய பூக்களை வச்சு ட்ரை பண்ணணும். ஒரு பூ வைத்து நார்மல் not போட்டு கொள்ள வேண்டும். இரண்டு விரலால் நூலை பிடிச்சிட்டு தான் மாலை கட்டுறோம். ஆனால் மாலை கட்ட கட்ட மாலையின் கனத்தை ரெண்டு விரலால் தாங்க முடியாது. நூலை விரல்ல சுற்றிட்டு மாலை கட்டும்போது ஈஸியாக இருக்கும். மற்ற பூக்களை மாதிரி மல்லிகைப்பூவை ஈஸியாக கட்ட முடியாது. இதன் காம்புகள் சில்கியாக இருக்கும். அதனால் பூக்கள் உருவி விழுந்துவிடும். இந்த முறையை ட்ரை பண்ணினா ஒரு பூ கூட உதிராமல் பிகினர்ஸ் கூட கட்டலாம். இது ஒரு வெரைட்டி மல்லிகை. பூக்கள் தரமாகவும் காம்புகள் நீளமாகவும் உள்ளது. இது ஒரு முக்கியமான tips. பூவுடைய கழுத்து பகுதியில் நூலை வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுக்கும்போது காம்பின் நடுப்பகுதிக்கு நூல் வந்துவிடும். பூக்கள் உருவி விழாது. வீடுன்னு இருந்தால் ஒரு தோட்டம் வேணும். அந்த தோட்டத்தில் நறுமணம் வீசும் மலர்களை உடைய செடிகள் வேணும். இந்த மாதிரி செடிகளை வச்சு வளர்க்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி வீடுகளில் கிடைக்கிறது. சிலர் எங்கள் வீட்டில் செடி இருக்குது, ஆனால் ஒரு பூ கூட பூக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அவங்களுக்காக ஒரு tips.
செடிகளுக்கு உயிர் உண்டு. ரோட்டோரத்தில் உள்ள மரங்கள் பூத்து காய்த்து குலுங்குவதை பார்த்திருப்போம். இது எதனாலன்னா காரு வண்டியில் உள்ள ஓசைகளை கேட்டு கேட்டு இந்த மரங்கள் அதிக பலன் தருகிறது. தினமும் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும்போது பாடிக்கொண்டோ பேசிக்கொண்டோ தண்ணீர் ஊற்றலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நார்மலாக பூக்கக்கூடிய பூக்களை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பூக்கள் பூக்கும். மல்லிகை பூவை பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா டைட்டாக சுற்றி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா ஒரு வாரம் வர அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாடி தோட்டத்து மல்லிகை செடி பராமரிப்பு பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பாருங்கள். இது தவிர செடிகள், கொடிகள், பூக்கள், கொடிச்சம்பங்கி போன்ற வேறு பல வீடியோக்கள் Jeyka Tamil சேனலில் உள்ளது, அதையும் பாருங்கள். கொடிச்சம்பங்கி பிளான்ட்ஸ், சீட்ஸ் மற்றும் வேறு பல செடிகளும் அவைலபிளாக உள்ளது. மல்லிகை செடி ஒரு சீசனல் plant. இது சம்மர் சீசனில் தான் அதிகமாக பூக்கும். இந்த பூக்கள் கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்குமான்னா அப்படி பூக்காது. மல்லிகை செடியில் பூக்கள் பூத்து முடித்த உடனே செடிக்கு தேவையான சத்துக்கள் தீர்ந்து போயிடும். திரும்ப செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது வர மொட்டுக்கள் வரவே வராது. இதுக்கு என்ன பண்ணணும்னா பூக்கள் பூத்து முடித்த உடனே நல்லா உரம் போட்டு குளிர தண்ணி பாய்க்கணும். இப்படி பண்ணும்போது ஒரு வாரத்தில் பழையபடி நிறைய துளிர் விட்டு மொட்டுக்கள் நிறைய கொத்து கொத்தாக வர ஆரம்பிக்கும். இந்த முறையில் மாலை கட்டும்போது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டுகளை பதிவு பண்ணுங்க. வீட்டில் தோட்டம் அமைப்போம், பூக்களை பறிப்போம், மாலை கட்டுவோம், இறைவனுக்கு சாற்றுவோம். நன்றி, வணக்கம்.